விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவில் வளாகத்தில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் 1 கோடியே 97 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 35 வணிக வளாக கடைகள் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் புதிதாக கட்டப்பட்ட 35 வணிக வளாக கடைகளை காணொளி காட்சி வாயிலாக திறந்தார். அதனைத் தொடர்ந்து மேல்மலையனூர் கோவில் வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பழனி தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் புதியதாக திறந்து வைக்கப்பட்ட வணிக வளாக கடையில் செஞ்சி தொகுதி எம்.எல்.ஏ செஞ்சி மஸ்தான் குத்து விளக்கு ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயச்சந்திரன், இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் மோகனசுந்தரம், உதவி ஆணையர் ஜீவானந்தம், ஒன்றிய பெருந்தலைவர் கண்மணி நெடுஞ்செழியன், ஒன்றிய செயலாளர் நெடுஞ்செழியன், அறங்காவலர் குழு தலைவர் மதியழகன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.